வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் இருபத்தி நான்கு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தொண்டாற்ற முனைந்து நில்லுங்கள் என்று நம்மை பணிக்கிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. தன்னம்பிக்கை என்பதற்கும் ஆணவம் தன்முனைப்பு என்பதற்கும் ஒரு சிறு நூலில் வேறுபாடு உண்டு. என்னால் மட்டும் முடியும் என்பதுதான் ஆணவம், என்னால் முடியும் என்பது தன்னம்பிக்கை, முடியட்டும். ஆனால் என்னால் மட்டுமே முடியும், எல்லாமும் என்னால் மட்டுமே முடியும் என்று எவரொருவரும் என்னாலும் கருதவே முடியாது என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் தந்தை தாய் இருவர் இல்லாமல் நாம் பிறந்துவிட முடியாது. அதே போல இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருடைய பங்களிப்பு இல்லாமல் நான் கல்வியோ தொழிலோ செல்வ செழிப்போ பெற்று வாழ்ந்திடவே முடியாது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு ஒரு தாசில்தார் அலுவலகம் செல்கிறோம், அங்கே ஒரு கடைநிலை ஊழியர் இருக்கிறார். அவருக்கு தரப்பட்ட சின்ன அதிகாரம், அதனை கொண்டு அவர் என்ன நினைக்கிறார் பாருங்க, எவ்வளவு ஆகணமும் கொள்கிறார் பாருங்க. அவருக்கே அந்த நிலை என்றால் ஒரு நிறுவனத்திற்கோ அல்லது ஒரு ஆட்சி அமைப்பில் பெரிய அதிகாரம் பெற்றவருக்கோ இருக்கக்கூடிய ஆணவம் தன்முனைப்பு என்பது அளவிடற்கரியதாக இருக்கிறது. அதனால் ஏற்படுவது என்ன என்று பார்த்தால் அதனால் ஏற்படுவது மன கலங்கம்தான், அதனால் உடல்நல கேடுதான் உண்டாகிறது. அதன் தொடர்ச்சியாக ஒருவருக்கு பகைமை ஏற்படுகிறது, சினம் ஏற்படுகிறது, பொறாமை ஏற்படுகிறது, வஞ்சம் ஏற்படுகிறது. இப்பேற்பட்ட மனக்கலங்குகளோடு வாழ்வதும் உடல்நல கேட்டோடு வாழ்வதும் ஏன் என்பதனை உணர்ந்து தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் அழகாக ஒரு வடிவமைப்பு செய்திருக்கிறார். அதிலே தவம், தற்சோதனை, அருகுண சீரமைப்பு, இறுதியாக நான் யார் என்கிற செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்கிறோமே, அதை தன்னிலை அறிதல் என்று சொல்கிறோம். அந்த நிலைகளெல்லாம் மிக அழகாக கட்டமைப்போடு கற்றுவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலையை கற்றுவித்திருக்கிறார் அல்லவா. அதனை இந்த மக்களிடமெல்லாம் கொண்டு செல்லுங்கள். இந்த மக்களிடத்திலே அதை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது எல்லோரும் தன்முனைப்பற்று, ஆணவமற்று, மனக்கலங்கமற்று, உடல்நலக்கேட்டிலிருந்து விடுபட்டு எல்லோரும் நன்றாக வாழ்வதற்கு தொண்டாற்ற வாருங்கள், தொண்டாற்ற முனைந்து நில்லுங்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கேட்பதை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.